உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் J THAAI TV news YouTube சேனலை காணுங்கள்.
உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் ஜெய் தாய் டிவியின் செய்திகள். கோவை புறநகர தெற்கு மாவட்ட குனியமுத்தூர் பகுதி கழக சார்பில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவஞ்சலி குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் டி மதனகோபால் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் நாள் அதிகாலை 3:30 மணிக்கு தமிழகத்தின் இதயம் நின்றது.
ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா. ஒளி விளக்கே இன்று அணைந்ததம்மா, பாரதமே கதறி அழுகுதம்மா. ஒளி விளக்கே இன்று அணைந்ததம்மா, பாரதமே கதறி அழுகுதம்மா. பாரதமே கதறி அழுகுதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய்க்குலமே இன்று கலங்குதம்மா.
உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் ஜெய் தாய் டிவியின் செய்திகள். கோவை புறநகர தெற்கு மாவட்ட குனியமுத்தூர் பகுதி கழக சார்பில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவஞ்சலி குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் டி மதனகோபால் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் குனியமுத்தூர் பகுதி கழக மற்றும் டிவிஷன் கழக செயலாளர்கள் மற்றும் இந்நாள் முன்னாள் கவுன்சிலர்கள், கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குநர்கள், கழகத்தின் சார்பில் பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பகுதி கழக செயலாளர் T Madanagopal, S M Hussain, Munthiri Gopal, Elangovan, Bhaskaran, gold Subramani, Arunagirinathan, Siva, சிவகுமார், மயில்வாகனன், குளம்பாய், சாதிக் பாய், மயில்சாமி, முனுசாமி, மணல் நாராயணன், மணி என்கிற நடராஜ், சித்திரை செல்வராஜ், ஜெகன், வடிவேல், கௌதம், ஆனந்த், பாபு, மணிகண்டன், SK மூர்த்தி, கோபால் மற்றும் பகுதி கழக டிவிஷன் கழக சார்பணிகள் சார்ந்த கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புரட்சி தலைவருக்கு புகழ் அஞ்சலி செலுத்தினார்கள். குமரன் கார்டன் கண்ணன், ரவிக்குமார், செல்வராஜ், மகளிர் அணி நிர்வாகிகள் மணிமேகலை, சரோஜினி, செல்வி, கிளி, நிஷா, தனபாக்கியம், வசந்தாமணி, காளியம்மாள், பாக்கியலட்சுமி, மகேஸ்வரி, ராஜேஸ்வரி, நந்தினி, கோகிலா, சுகந்தி, பாண்டீஸ்வரி, ஜெயசுதா, அனீஸ், மகேஸ்வரி, சுகன்யா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் எங்கே அம்மா? தர்மத்தின் கர்ணன் அவர் எங்கே அம்மா? கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் எங்கே அம்மா? தர்மத்தின் கர்ணன் அவர் எங்கே அம்மா? ஏழை உள்ளங்களின் இதய தெய்வம் எங்கே அம்மா? ஏழை உள்ளங்களின் இதய தெய்வம் எங்கே அம்மா? என் தலைவன் என்று இங்கு வருவாரம்மா, என் தலைவன் என்று இங்கு வருவாரம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா, தாய் குலமே இன்று கலங்குதம்மா. ரத்தத்தின் ரத்தங்கள் துடிக்குதம்மா. இருவிரல் காட்டிவிட்டு சென்றாரம்மா, கலங்கரை விளக்காக நின்றாரம்மா. இருவிரல் காட்டிவிட்டு சென்றாரம்மா, கலங்கரை விளக்காக நின்றாரம்மா. கலங்கரை விளக்கே அணைந்ததம்மா, காணவே என் மனமே துடிக்குதம்மா. கலங்கரை விளக்கே அணைந்ததம்மா, காணவே என் மனமே துடிக்குதம்மா, காணவே என் மனமே துடிக்குதம்மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் ஜே தாய் டிவியின் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.